வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். 10/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இது அநேகமாக நாளைக்கு வந்தாலும் வரல, செவ்வாய்க்கிழமை சாயங்காலமே போட்டுருவேன். 7 மாடு விற்பனை போடுறேங்க. இந்த 7 மாடு பார்த்தீங்கன்னா முத போட்ட மாடு எதுவுமே கிடையாது. அதில் 1 2 இருக்குதுன்னு நான் நடப்பில் நாளைக்கு அந்த மாதிரி எப்படிங்கிற சொல்கிறேன். மாடு இருக்கிற எங்கேன்னு இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் கிடையாதுங்க, திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் உடமலைப்பேட்டைக்குமே பழனிக்குமே சென்ட்ரு. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். மாடு எப்பவுமே இப்போ அதிகமாக போடுறதுனால 7 மாடு 8 மாடு போடுறதுனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாடு இருக்கும் அப்படின்னு நினச்சி வர வேண்டாம். கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வீடியோ போட்டோம்னா திடீர்னு அட்வான்ஸ் போட்டுருவாங்க 4 மாடு 3 மாடுக்குன்ட்டு. அப்புறம் எல்லாம் அந்த மாதிரி போயிடும். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்க. ஃபஸ்ட்டு மாடு செவலை, 6 பல்லுங்க. பல்லு சேர்ந்தும் இன்னும் சேரல, ரெண்டு சைடுமே பெரும்பல்ல சிறும்பல்லு நிற்கிது. 8 மாதம் சனை ஃபஸ்ட் மாடு, 8 மாதம் சனை. கறவை வந்து விட்டாங்க, பால் வத்திச்சு. இளங்கல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக என்ன மாதமாக போனாலும் இந்த 7 7 14 லிட்டர் கறக்கு. நல்ல தலைக்கோப்பான கிடையாதுங்க, அதெல்லாம் சூதானமே இல்லாமல் இருந்தது ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்ததுமா அது ஒரு ரேட்டுக்கு, அந்த மாடு வேறு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் அது குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா அந்த மாடு இந்த மாடு இந்த மாடு கிடப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். உறுதியான செனை இந்த 7 மாட்டில் 2 மாடு. இதோட ரேட்டு 34,000. ஃபஸ்ட்டு மாடு சேனா 8 மாதம் மேய்ச்சிங்கன்னா 2 மாதம் மேய்ச்சிங்கன்னா சூப்பராக கறக்கும், சந்தோஷமாக கொண்டு கறக்கலாம். அடுத்து இதெல்லாம் நான் செக் பண்ணியாச்சு, நீங்களும் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். தவிட்டுக்கோ அந்த மாதிரி வேலையே கிடையாது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 4 மாதம் செனை, காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாலும் பார்த்தீங்கன்னா செம்பூத்து பாலும் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக உங்களுக்கு இப்போ தான் 5 5 அடிக்கும். 4 நாளுக்கு நான் சொல்லித்தர்றேன். செம்பூத்து சட்டை வெயில் கட்டாமது மாடு நேரமே தெரியாது. வெயில் கட்டினா தான் பளிச்சு நேரம் தெரியும். நான் தான் கட்டுன்னு மறந்துட்டேன். சேனை உறுதி 4 மாதம். அப்படின்னா நீங்கள் 3 மாதத்துக்கு வந்து 3 மாதம் வந்து நீங்கள் கறந்துக்கலாம் போதும் அப்படின்னு. 3 மாதம் வந்து நீங்கள் தாராளமாக கறந்துக்கலாம். 4 3 7 மாதம் விட்டோம்னா அடுத்து இதெல்லாம் பால் நல்லா கறக்கு. செனை செக் பண்ணிக்கலாம், நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். நான் செக் பண்ணிட்டேன். மாடு நல்லா ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. வெயில் வேணாலும் எல்லாம் தாங்கக்கூடிய மாடுக்குதான்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதே 34,000 தான். ரெண்டாவது மாடு சன மாடு 34,000. மடி காம்பு எல்லாம் சூப்பராக இருக்கு, கறக்கு சென உறுதி. அடுத்து மூணாவது மாடு 6 பல்லு. 6 பல்லுங்க, 6 பல்லு. 6 பல்லு பார்த்தீங்கன்னா செனை வந்து அவங்க ஒரு மாதம் 1.5 மாதங்கிறாங்க, 2 மாதங்கிறாங்க. உறுதியான செனை இல்லை. செனை இருந்தால் இதிலிருந்து போடுற மாடு அனைத்துமே பார்த்தீங்கன்னா உறுதியான செனைகள் இல்லை. செனை இருந்தால் உங்கள் யோகம். இது 6 பல்லு. இது கறவை பார்த்தீங்கன்னா மடி செட்டு எல்லாம் பாருங்க. கறவை பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு 3.5 4 4 3 7 லிட்டருக்கு விடாது. நல்லா கெடேரி நல்லா தண்ணி தீனி குடிச்சிங்கன்னா மாடே நல்லா கோப்பு வேறையே தெரியும். மாடு கோப்புங்கன்னா நிறையா பேருக்கு அது வேறு புரியுதில்லை. கோப்புங்கன்னா நல்ல ஒரு ஐட்டமே மாறி தெரியும். அந்த மாதிரி சொல்கிறத பக்குவமாக வந்து நல்ல முறையாக கறக்கு மாடு கெடேரி 6 பழுத்த. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000. 6 பல்லு கெடேரி 27,000 தார. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கம்மியான ரேட்டில் போட்டு வரேன். அடுத்து நாலாவது மாடு காட்டுறேன். மடி செட்டு பாருங்க, கறவைக்கு போனால் எல்லாம் சூப்பராக இருக்கு. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா அடுத்து நாலாவது மாடு 6 பல்லு. என்னங்க 6 பல்லு கெடேரி, ரெண்டு சைடுமே சின்ன பல்லு இருக்குது. மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு ஓரளவுக்கு பெருவெட்டு, ஓரளவுக்கு எனக்கு நல்லா பெருவெட்டு. 6 பல்லுத்த. ஆனால் விலையில பார்த்தீங்கன்னா 37,000 ஆகுது. இதெல்லாம் கம்மியாக தான் நான் போடுறேன். 6 பல்லு கெடேரி எனக்கு 40-50க்கு போகிற மாடு 37,000. நம்மளுக்கு கம்மியாக கிடச்சா கம்மியாக போட்டுருவேன். என்னங்க 37,000. கறவை பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இப்போ 5 5 பால் கறந்துக்கலாம். இது காலையில் நான் கறக்கல, 5 5 பால் சர்வ சாதாரணமாக கறந்துக்கலாம். மடிசட்டு பார்த்துக்க, 5 மரு மேலே மரு. ஒரு நேரத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 வரைக்கும் இருக்கலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அந்த செனை வந்து நான் உறுதி சொல்லி கொடுக்கல. இருந்துங்கன்னா உங்கள் யோகா வச்சு சந்தோஷமாக இருங்க. நாலாவது மாடு 6 பல்லு. மடி சட்டை பார்த்துங்க, 37 ரூபா சொல்லிக்கிறேன். மடி நல்லா அகலக்கட்டு, இன்னும் மடி பிடிக்கும். மாடுனா கெடேரிங்க உயரம். இதெல்லாம் விலை நேற்ற விலைக்கு இன்னைக்கு பாருங்க கம்மியாக தெரியும். எனக்கு நம்ம கம்மியாக வாங்கினா கம்மியாக போட்டுருவோம் அந்த மாதிரி. அடுத்து 39 இந்த மொட்டை செவலை மொட்டை. இது செனை உறுதி இல்லைங்க. பாலில் மாடு ரெண்டா நேற்ற மாடு நல்லா கால் பதிஞ்சு மாடுங்க, நல்லா சூப்பராக கறக்கும். கறவையெல்லாம் உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் 6 6க்கு விடாது, 12 லிட்டர் வரைக்கும் கறக்கும் மொட்டை, செவலை மொட்டை. இது எல்லாமே சுழி சுத்தமான மாடுங்க, அசவ சுழிக்கு எதுவுமே கிடையாது. என்னங்க கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம்.
விலை சொல்லிட்டு. அஞ்சாவது மாடு 39 ரூபா சொல்லிக்கிறேன். கொண்டு போய் நல்லா கறக்கலாம் மாடெல்லாம். விலையெல்லாம் இன்னத்து விலையெல்லாம் பாருங்க, நேற்று விலையை விட கண்டிப்பாக கம்மியாக இருக்குது. ஒவ்வொரு பக்கம் எனக்கு கிடைக்கிறத பொறுத்து வாங்குறத பொறுத்து நான் போடுவேன். அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு நல்ல செவலை சட்டை மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டாம் நீத்து கேட்டால் மாதிரி இந்த பல்லெல்லாம் நீங்கள் வச்சு கேட்டுன்னு ஆறு சொல்ல முடியாது. பல்லு இறங்குறதோ எவராக இருந்தால் அப்படி கிடையாது. கறவை கொஞ்சம் ஏறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர நம்ம போடுற மாடு எல்லாமே ஒரு வாரம் 10 நாள் ஆகும். இது செவலை மொட்டை, நல்ல பெரிய மொட்டை. ரெண்டாம் நீத்தானுங்க முழுசா. மூணாம் நீத்துக்கே வாய்ப்பு இல்லை, ரெண்டாம் நீத்து. மடி செட்டு மாடு அந்துசு செவலை சட்டையான மொட்டை. கொண்டு போய் நீங்கள் சர்வ சாதாரணமாக உங்களுக்கு இந்த 6 6 12 லிட்டருக்கு மேலேயே கறக்கலாம் மாடு. நல்லா அகலம் கிடக்குது, மடிக்கட்டு கறவையெல்லாம் சூப்பராக வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39ஆவே கொடுங்க தரேன். ஆறாவது மாடு. அடுத்து ஏழாவது மாடை காட்டுறேன். நல்லா வெயிலுக்கு வீடியோ கட்டினா கொஞ்சம் நிறங்கா உண்மையான நிறங்கு தெரியும், அதுக்காக கட்டுறது. நிழல்ல கட்டினா நிழல் ஒரு கருப்பாக தெரியுங்களா? அப்போ உண்மையான கருப்பு நிழலை வந்து தெரியும் ஓட்டு அப்படி கட்டுறதுங்க. நிழல்லையும் கட்டி ஆகி போனாலும் தெரியும் ஓரளவுக்கு. அடுத்து ஏழாவது மாடு. இது மடி செட்டு கறந்து விட்டால் மடி எதுவும் இருக்காதுங்க. சர்வ சாதாரணமாக உங்களுக்கு 4 3 7 லிட்டருக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கு மேலே 5 5 10 கறந்தாலும் சந்தோஷம். அதை பற்றியெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. மாடு எல்லாம் பக்குவம் இல்லாமல் இருந்து மாடுங்க. இதுக்கு எல்லாமே ஒரே பக்கம் இருந்து வாங்கினது. இதில் மெயினாக பாருங்க, தலையில் போட்டு மேய்ச்சிருப்பாங்க வெயிலில். காலில் பூரா அந்த தழும்பு ரெண்டு கால்லையுமே தலையில் போட்டு மேய்ச்ச மாடு இந்த மாடு. அந்த மொட்டை காட்டுறேன் பாருங்க. இதோட ரேட்டை சொல்லிட்டு அப்புறம் காட்டுறேன். ஏழாவது மாடு பால் உங்களுக்கு அதான் நான் உங்களுக்கு 9 லிட்டர் வரைக்கும் சர்வ சாதாரண 2 ஒரு நாள் வந்துடும். நல்லா கெடேரி கோப்பு தான் எனக்கு மாடுங்க. அளவு மாடுது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. இது பார்த்தீங்கன்னா 27,000 கொடுங்க. 27 7 மாடு விலை சொல்லிக்கிறேன். வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது எல்லாமே அதான் தண்ணி கட்டலிங்கணும் அதுக்கு பறக்குதுங்க. இது எல்லாமே பாருங்க, தலையில் போட்டு காடு கரையில் மேஞ்ச மாடுங்க. கால் தழுப்பு பாருங்க. தலையில ரெண்டு காலையும் கட்டி விட்டுருவாங்க, அதுக்கு அப்படியே மேய்ஞ்சிட்டு வரும். வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தாரேன். நேற்று போட்ட மாடுல பூராமே கிட்டத்தட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் நஞ்சு இருக்குது. அது நடப்பில் அட்வான்ஸ் ஓட பிடிக்காம அந்த மாதிரி ஏதாவதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கொண்டு சந்தோஷமாக கரங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் போடுறேன். நேற்று விலைக்குங்க இன்றைக்கி விலைக்கும் பாருங்க, கொஞ்சம் டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியும். என்ன காரணம்னா நேற்று வேலை கொஞ்சம் சூடாக இது கம்மியாக தெரியும். ஏன்னா நான் வாங்கினது எப்படி, அதனால டக்கு டக்குன்னு போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் போட்டு விட்றேன். நன்றி, வணக்கம்.